நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டில் வந்து சிறிய பட்ஜெட்டில் வந்து மிகப்பெரிய வசூலை ஈட்டிய காந்தி கண்ணாடி திரைப்படத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து ரொம்பவுமே வந்து குறைவான பட்ஜெட்டில் இந்த படம் வந்து எடுக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி உள்ளாடி எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து மிகப்பெரிய ஒரு வசூலை வந்து ஈட்டியிருக்குதுங்க. இதே போல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலியாக திரைப்படமாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் லப்பர் பந்து திரைப்படமாக இருந்த இரு திரைப்படங்களுமே பார்த்தீங்கன்னா மக்கள் ரீதியில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டுன்னு உங்களுக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இந்த திரைப்படங்கள்லாம் வந்து அஞ்சு முதல் ஏழு கோடி ரூபாய் பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டு எண்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் வந்து இந்த ஆண்டு வந்து ஏதாவது ஒரு திரைப்படம் வந்து வெளியாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் வந்து எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் வந்து காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து பாலாவுடைய, அதாவது கேபிஒய் சாம்பியன் பாலாவுடைய நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. இந்த திரைப்படத்துக்கு கூட வந்து சிவகார்த்திகேயனுடைய மதராசி திரைப்படம் வந்து கூடவே வந்து வெளியாருங்க. மதராசி திரைப்படத்துக்கு வந்து அதிக திரையரங்குகள் வந்து கொடுக்கப்பட்டாலுமே வந்து எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து முதல் ஷோலிருந்தே விழப்பட்டனால அந்த திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. நூற்றி எண்பது முதல் இருநூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட மதராசி திரைப்படம் வந்து எண்பது கோடி வரைக்குமே வந்து பெறலன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வேர்ல்டு வைட் ஃபுல்லாகவே கால்குலேஷன் பண்ணும்போதே கிட்டத்தட்ட நூறு கோடி எடுக்கிறதுனா ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கு. அந்த படம் வந்து மிகப்பெரிய பாதிக்கு பாதி ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமையப்பட்டுங்க. அதே அதே நேரத்தில் அதே ஸ்க்ரீனில் வெளியாகப்பட்ட பாலாவோட நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து ஷெரீஃப் அவருடைய இயக்கத்தில் K P Y champion Bala, Namitha, Krishnamurthy, Balaji Sakthivel, Archana இவங்களோட நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டுங்க. இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படத்துக்கு வந்து மதராசி திரைப்படத்துக்கு லெவல் வந்து காட்சிகளும் திரையரங்குகளும் வந்து கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து முப்பது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் வந்து அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்த திரைப்படத்தோட இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா விவேக் மெர்வின் தான் இந்த திரைப்படத்தை வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த திரைப்படம் வந்து செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெளியான கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் ஆறு நிமிடம் தான் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. மிகவும் சிறிய ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து அமைஞ்சிருக்குன்னு நாங்கள் நம்ம சொல்லி ஆகணும். தமிழில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. மதராசி திரைப்படத்துக்கு நேரில் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது கேபி பாலாவோட இயக்கத்தில், அதாவது நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்பட்டிருக்குங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து பாலாஜி கே ராஜா இவருடைய ஒளிப்பதிவு மூலம் அந்த திரைப்படத்தை வந்து விமர்சிச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான சோசியல் மீடியாவில் எக்கச்சக்கமான நல்ல இதுவுமே வந்து செஞ்சு சோசியல் மீடியா வந்து கலக்கி கொண்டு வர ஒரு நிலைமையில் இருக்கிறவர் தாங்க பாலா அவர் வந்து. ஏழை மக்களாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் நடிகர்கள் வந்து யாரெல்லாம் வந்து ஏழை நிலைமையில் வந்து பட வாய்ப்புகள் கிடைக்காம கஷ்டத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாமே வந்து பாலா அவர்கள் வந்து உதவுறாருங்க. காந்தி கண்ணாடி திரைப்படம் வந்து இந்த ஆண்டு வந்து சிறிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு அதிக லாபத்தை ஈட்டிய திரைப்படத்தில் வந்து முதல் இடத்தை வந்து பிடிச்சிருக்கு நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணுங்க. நீங்கள் மதராசி திரைப்படம், காந்தி கண்ணாடி திரைப்படத்தெல்லாம் பார்த்து உங்களுக்கு எந்த திரைப்படம் வந்து பிடிச்சிருந்தோ, காந்தி தின காந்தி கண்ணாடி திரைப்படத்தை பார்த்தவங்க ஏன்னா அந்த படம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க அந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.